அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.03.2024 வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்க்கா தொல்லைகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் விழிப்புடன் இருங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து செயல்படுங்கள். நீங்கள் செய்யும் எந்த ஒரு புதிய செயலும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்குவமாய் இதமாய் நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உறவுகளை பேணுவது மிக மிக முக்கியம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான ஒரு தெம்பை, ஒரு புத்துணர்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். ஏனென்றால் வந்தவரெல்லாம் பழகியவரெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தால் மனதில் எந்த அளவுக்கு தெம்பு வரும், அந்த தெம்பு இன்று உங்களுக்கு வந்துவிட்டது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்றவர்களின் தலையீட்டை நீங்கள் இன்று அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் அதனால் சில சிரமங்கள் உங்களுக்கு ஏற்படலாம் என்று காட்டுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையோடு செயல்படுங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் தொட்டது வெற்றியாக வேண்டும் என்று விதி இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதையும் எதிர்பார்க்காதீர்கள். எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று சொன்னால் மனம் கஷ்டப்படும். ஏனென்றால் இன்று நீங்கள் எதிர்பார்ப்பது கிடைப்பதாக காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படும் நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களை போற்றுதலுக்குரிய பலர் போற்றுவார்கள். நல்ல நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே திருப்தி உண்டாகும் நாள். இதை இந்த அளவு அனுபவிக்க வேண்டும், இந்த அளவு கிடைக்க வேண்டும், இந்த அளவு நடக்க வேண்டும் என்ற ஒரு கணக்கு நீங்கள் வைத்திருப்பீர்கள். அந்த கணக்கின்படியே நடந்துவிட்டால் திருப்தி தானே. அந்த திருப்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகித்து கொள்ள இன்று நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வரவேண்டிய ஒன்று வரவேண்டிய அளவு வராமல் இருந்தால் வருத்தம் வரும். ஆனால் சகித்து கொண்டால் வருத்தம் குறையும். இந்த நாள் அப்படி இருக்கிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விடாமுயற்சி வேண்டும். ஏனென்றால் காரிய வெற்றி இருக்கிறது. கொஞ்சமாக முயற்சி செய்து கொஞ்ச லாபத்தை பெறுவதை விட நிறைய முயற்சி செய்து நிறைந்த லாபத்தை பெறுவது உங்களுக்கு நல்லது தானே. எனவே விடாமுயற்சி அவசியம் வேண்டும் இன்று உங்களுக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழம் பார்த்து காலை விடுங்கள். ஏனென்றால் ஆழம் பார்க்காமல் காலை விட்டால் ஆபத்தில் முடியலாம். அது நடப்பதற்கு இன்று உங்களுக்கு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் ஆழம் பார்த்து காலை விடுங்கள். யோசித்து எந்த வேலையும் செய்யுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறுதல் மொழி கூறும் நாள். ஏதோ ஒரு வகையில் சங்கடப்பட்டு ஒருவர் தனது கஷ்டத்தை சொல்ல அவரை தேற்றுகின்ற வகையில் சில ஆறுதல் மொழிகளை நீங்கள் சொல்ல இருக்கின்றீர்கள். அந்த மொழிகள் சக்தி வாய்ந்த மொழிகள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் கண்டிப்பாக பேச வேண்டும், சில நேரங்களில் கண்டிப்பாக பேசக்கூடாது. இன்றைய தினம் பேசக்கூடாத நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. பேசினால் தொந்தரவும் கொஞ்சம் வரலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல எண்ணம் உதயமாகி ஒரு நல்ல செயல் செய்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி செய்யலாமா வேண்டாமா, இப்படி சொல்லலாமா வேண்டாமா என்று மனம் தத்தளிக்கும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் இன்று வேண்டாம். அப்படி தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்வதாக இருந்தால் நஷ்டம் அதிகமாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு கூட வரவாக மாறுகிறது. இன்று உங்கள் செலவு கூட வரவாக மாறுகிறது. அற்புதமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நாட்களாக நீங்கள் விரும்பிய ஒரு பொருளை இன்று வாங்க முடியும். எப்படி? நல்ல லாபம் கிடைக்கிறது. இந்த லாபத்தின் காரணமாக பண வரவு. இந்த பண வரவின் காரணமாக வேண்டியதை விரும்பியதை வாங்கும் திறன். நல்ல நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வரவேண்டிய வரவு கூட, லாபம் கூட இன்று வருவதாக காட்டவில்லை. பற்றாக்குறை அதிகமாகும் நாள், அதிகமாக்கும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே உறுதியும் எண்ணத்தில் தெளிவும் இருந்தால் எடுத்த காரியம் வெற்றி. இன்று உங்கள் மனதில் உறுதியும் எண்ணத்தில் தெளிவும் இயற்கையாகவே இருக்கிறது. எனவே செய்யும் தொழிலில் வெற்றி. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை கடுமையாக உழைத்த பின் வரவேண்டிய வருவாயில் 10ல் ஒரு பகுதி கூட வரவில்லை என்று சொன்னால் எப்படி? அப்படி இருக்கிறது இந்த நாள். தொழில் ஸ்தானத்தில் அல்லது நீங்கள் ஆற்றுகின்ற வேலையில் ஒரு பின்னடைவை காட்டுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருமை பெறும் நாள். ஒரு நல்லதை செய்து அந்த நல்லது பலருக்கு நன்மையை செய்து இதனால் வருகின்ற ஒரு புகழ் இருக்கிறதே, மங்கா புகழ், அந்த புகழ் இன்று உங்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நல்லது செய்ய வேண்டும், நம்மால் இந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று நினைத்து ஒரு வேலையை செய்கிறோம். ஆனால் நம்முடைய நினைப்புக்கு மாறாக தீமையாக முடிகிறது. யார் இதற்கு பொறுப்பேற்பது? இன்று நீங்கள் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.